அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் யூடியூப்பில் எந்தெந்த சேனலுக்கு வியூஸ் போகுது, எந்தெந்த சேனலுக்கு வியூஸ் போகலை, நீங்கள் நல்ல கண்டென்ட் தான் கொடுக்குறீங்க, நான் ரொம்ப நல்லவன், நான் நல்ல கண்டென்ட்டே தான் கொடுக்குறேன், நாட்டுக்கு நல்லது செய்கிறேன், பட் எனக்கு வியூஸ் போகலை, மற்றவங்களுக்கு ஏன் வியூஸ் போகுது அப்படின்ற நிறைய டவுட்க்கு இந்த வீடியோவில் சொல்யூஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஹாட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு மேட்ரு சொல்ல போகிறேன். என்னடா கனி ஹாட் அண்ட் ஸ்வீட்டாக இப்படி பேசுகிறான்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இப்போயே அல்காரிதம், இப்போ யூடியூப்பில் எப்படி ஆடியன்ஸ் இருக்காங்க, இதை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இப்போ யூடியூப்பில் ஒரு சேனலில் ஹையஸ்ட் வியூஸ் போகுது, லைவ் போட்டாலும் போகுது, இல்லை வீடியோ போட்டாலும் போகுது, ஷார்ட்ஸ் போட்டாலும் போகுது. அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். லைக் அவங்க என்ன வேணால் யூஸ் பண்ணலாம், பட் அந்த மாதிரி தான் ஆடியன்ஸ் வந்து யூடியூப்பில் இருக்காங்க. அண்ட் யூடியூப்பில் மட்டும் இல்லை, மற்ற சோஷியல் மீடியாவிலும் இருக்காங்க. அந்த விட அந்த ஆடியன்ஸை நம்ம சேனலுக்கு கொண்டுட்டு வரணும். ஸோ அந்த சேனலை என்ன பண்ணுறாங்களோ அதை விட அதிகமாக நம்ம பண்ணணும். ஸோ யூடியூப்பில் நம்ம நடிக்கணும். நடிக்கணும் மீன்ஸ் யாரையும் நான் ஏமாற்ற சொல்லலை. இப்போது ஒரு படத்தில் ஒரு ஹீரோனி நடிக்கிறாங்க, ஒரு ஏஜ் வரைக்கும் ஹீரோனி ரோல் நடிக்கிறாங்க, அதே ஹீரோனி திரும்பவும் அதே ஹீரோ கூட அம்மா ரோல் நடிக்கிறாங்க. இது நிறைய படத்தில் நடக்குது. அப்போது ஹீரோனியாக இருக்கும் பொழுது அவங்க என்னென்ன பண்ணியிருப்பாங்க, ஆனால் அம்மாவாக இருக்கும்போது அம்மா பாசம் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதுக்காக நான் முன்னாடி அதை பண்ணேன் அப்படின்னு அவங்க தப்பாக சொல்ல முடியுமா? முடியாது. Because அது அவங்களுடைய ரோல், அவங்களுடைய ஒர்க். ஸோ கண்டிப்பாக இது ஒர்க்காக மட்டும் பாருங்கள். இப்போது இந்த சேனலில் நான் ஒரு வீடியோ உதாரணம் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ரோல் கொடுக்குறீங்க, ஒரு திருடன் ரோல். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து திருடன் ரோல் பண்ணாமல், இல்லை நான் ரொம்ப ஸ்மார்ட்டு, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு திருடன் ரோலுக்கு பதில் நான் வந்து அப்படி நின்னா பார்ப்பீங்களா? இதுவே திருட மாதிரி முகமுடி, கையில் க்ளவுஸ் அப்படியெல்லாம் போட்டு வந்தால் அடடா சூப்பராக இருக்கேன்னு பார்ப்பீங்க. அதுக்கு பேர் தான் ரோல். அதுக்காக நான் திருடன் கிடையாது. அதே மாதிரி ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸில் வந்தேன்னா அது ஒரு கண்டென்ட். ஸோ கண்டென்ட்டாக மட்டும்தான் பார்க்கணும். சினிமாவில் நடிக்கிற மாதிரி இதில் நம்ம நடிக்க செய்கிறோம். ஆனால் யாரையும் ஏமாற்றக்கூடாது. அது உதாரணமாக ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய விஷயங்கள் கிடைக்கும், நிறைய இது உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். எல்லாருமே காலையில் ஒரு நான் ஷார்ட்ஸ் போட்டேங்க. இப்போது இந்த ஷார்ட்ஸில் நான் உதட்டை கடித்து ஒரு மாதிரியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ முடிவில் ஒரு கிளியாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய திட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நிறைய பேர் திட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நிறைய பேர் வந்து சூப்பர் சொல்லியிருக்காங்க. இந்த சூப்பர் சொல்லியிருக்கிறவங்களாம் என்கிட்ட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுவாங்க, என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபர், என்னை பற்றி நல்லாவே தெரிஞ்சவங்க. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க, இதற்கு பெயர் தான் ஆடியன்ஸை பார்க்க வச்சு ஏமாத்துறதா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொருத்தர் கோவப்பட்டிருக்காங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இது என்ன கனிமா, உதட்ட கடிச்சு தான் நிற்க வைக்கணுமா, காலக்கடி கனிமா வியூஸ் போகலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நான் வந்து சிஸ் யூடியூப்பில் எல்லாமே கண்டென்ட்டு தான், ஒன்லி கண்டென்ட்டாக தான் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து ஒன்று சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னம்மா பண்ணுறீங்க, நல்ல விஷயங்களை பகிரவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். காலையில் போட்ட ஷார்ட்ஸை நீங்கள் பாருங்கள், பத்து லட்சம் வியூஸ் வரும், இதை யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் போட்ட அந்த ஷார்ட்ஸை பாருங்கள். இப்போது நான் அந்த ஷார்ட்ஸை எதுக்காக உங்களுக்கு போட்டேன்னா, நிறைய பேர் என்கிட்ட மெம்பர்ஷிப்பில் அண்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பர்சனலாக கால் பண்ணி கேட்குறீங்க, யூடியூப்பில் இப்போ என்ன நடக்குது, யூடியூப் இப்போ எப்படி செயல்படுது, எப்படி நம்ம வியூஸ் எடுக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. யூடியூப் பெரும்பாலும் நான் போட்ட இந்த ஷார்ட்ஸ் மாதிரி தான் போடுறாங்க. இப்போ நான் லிப்பை கடித்த மாதிரி ஒரு ப்ரொஃபைல் வச்சுருக்கேன்னா, இப்போ நான் இந்த வீடியோ போட்டதுனால கெட்டவர் கிடையாது, ஜஸ்ட் ஒரு கண்டென்ட். சினிமாவில் எவ்வளோ சீன் நடிக்கிறாங்க, ஒரு படத்தில் அம்மாவாக நடிக்கிறாங்க, இன்னொரு படத்தில் ஃபிகராக நடிக்கிற நடிக்கிறாங்க, இன்னொரு படத்தில் அக்காவாக நடிக்கிறாங்க. அவங்க அது தப்பு கிடையாது, அது அவங்களுடைய ரோல், அவங்களுடைய ஒர்க். இதுவும் அப்படிதான். நம்ம யூடியூப் சேனல் வச்சுருந்தோம்னா நம்ம யூடியூப் அல்காரிதம் எப்படி செயல்படுதோ, யூடியூப்பில் ஆடியன்ஸ் எப்படி கவனிக்கிறாங்க, எப்படி நம்மளை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம கொண்டுட்டு போகணும். ஸோ இப்போ நான் இதை போட்டதுனால நான் தப்பானவள் கிடையாது, இது கண்டென்ட். நீங்களே பாருங்கள், லாஸ்ட் டூ ஹவர்ஸில் எனக்கு nine hundred forty five views போயிருக்கு, ரெண்டில் இருக்குது, சரிங்களா? இதுவே நேற்று நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன், ஒன் டே ஆகுது, போ ஆயிரத்தி நானூறு போயிருக்கு. இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃபர்ன்னு நீங்கள் பாருங்கள். டூ ஹவர்ஸில் எனக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வியூஸ் போயிருக்கு, அதுவே ஒன் டேயில் ஆயிரத்தி நானூறு வியூஸ் போயிருக்கு. இப்போ நம்ம சேனல் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறோம்? நமக்கு வியூஸ் போகணும் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டில் இருக்கிறத அப்படி அப்படியே எடுத்து போட்டால் வியூஸ் போகவே போகாது. இது நீங்கள் நல்லா புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். சேனல் யூடியூப்பில் நீங்கள் ஒரு சேனல் க்ரியேட் பண்ணுறீங்க, நெக்ஸ்ட்டு அந்த சேனலில் ஒரு கண்டென்ட் கொடுக்கணும். கண்டென்ட்னா ஒரு சீரியல் மாதிரி, ஒரு படம் மாதிரி, ஒரு தொடர்ச்சியாக கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அவங்கவுங்க விலாகை எடுத்து போட்டு வைரல் ஆக்குறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க சேனல்லாம் போய் பாருங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டென்ட் போட்டிருப்பாங்க. இது வந்து ஜஸ்ட் கண்டென்ட்டாக மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். யூடியூப் வந்து இப்படி தான் செயல்படுது. அதுவே இப்போ நீங்கள் நல்லா உங்களுக்கு இன்னொரு உதாரணம் நான் சொல்கிறேன். இது என்னுடைய கனித்தமிழ் ஆடியன்ஸ், சரிங்களா? Kanitamil tech live.
இது என்னுடைய பிரகனி டாக் லைவ். இது ரெண்டுமே என்னுடைய சேனல் தான். இதில் பாருங்கள், நான் எஜுகேஷனல் கத்தி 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 சொல்கிறேன், வியூஸே போகலை. இதில் ஜஸ்ட் வந்து உட்காந்து சிரித்து கமெண்ட் பண்ணுவேன், எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் அப்படியே எஜுகேஷ்னல் சேனல் நான் நல்ல விதமாகவே சொல்லித்தரேன் அப்படின்னாலுமே உங்களுக்கு வியூஸ் போகாது. ஆடியன்ஸ் வந்து எப்படி லைக் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸோ அதனால தான் நான் ரெண்டு சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதில் நான் வந்து ஒரு டீச்சிங் முறையில் சொல்லிகிட்ருக்கேன், எனக்கு தெரிஞ்ச நல்லதை. இதில் என்னுடைய பர்சனல் ஒர்க் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் நான் வந்து நிறைய ஷார்ட்ஸ்க்கு அதுக்கேற்ற மாதிரி ரீல்ஸ் பண்ணுவேன், டான்ஸ் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன், லைவில் கமெண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்காக நான் கெட்டவ கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும், யூடியூப்பை நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை விட ஒரு எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடும்போது இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்குங்க. நம்ம வந்து ஜஸ்ட் ஆக்டிங் தான் பண்ணுறோம், நமக்கு நல்லவங்க அப்படின்னு தெரிஞ்சால் போதும். மற்றவங்களுக்கு போயிட்டு நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, சரிங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, புதிய யூடியூப்பர் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு அட்வைஸ் தேவை. நம்ம வந்து அந்த அட்வைஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த சேனல் பற்றி நிறைய டிப்ஸ் கொடுத்துட்ருக்கோம். எண்பத்தி ஒம்பது நானூற்றி அறுபது பதினாலு ஐநூற்றி ஐம்பத்தேழு இது நம்மளுடைய பிஸ்னஸ் நம்பர். ஸோ கண்டிப்பாக உங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஸ் இருக்கும். ஜஸ்ட் ஒன் டபுள் நைனில் கிளியர் பண்ணிக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். லைஃப் ஜேர்னி வந்து செம்மையாக இருக்கும். Reused problem, copyright problem, strike problem எதுவுமே வராது. புரிஞ்சுதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.